மறக்காத மறதியிது. அட மறக்காத மறதியிது. வெறுக்கும் உறவதை வெட்டிவிட வேணும், மறந்துமே கூட நினைக்க கூடாதென நினைக்கும் போதெல்லாம் மறக்க நினைத்ததே நினைவினில் வருவதால் மறந்தே போகுதே மறக்காத மறதியிது. அட வெறுக்கும் உறவதை வெட்டிவிட வேணும், மறந்துமே கூட நினைக்க கூடாதென நினைக்கும் போதெல்லாம் மறக்க நினைத்ததே நினைவினில் வருவதால் மறந்தே போகுதே மறக்காத மறதியிது. நடித்த நட்பதன் நினைவதை அழிக்க நினைக்கும் போதெல்லாம் மறக்காமல் வந்து மறக்க நினைத்ததை மறக்கச் செய்கிற மறதியை மறக்க மருந்தேதும் உண்டா? அட நடித்த நட்பதன் நினைவுகளை அழிக்க நினைக்கும் போதெல்லாம் மறக்காமல் வந்து மறக்க நினைத்ததையே மீண்டும் மறக்கச் செய்கின்ற மறதியதை மறக்க மருந்தேதும் உண்டா? வலிந்த சண்டையல் வலியோடு பிரிவென வந்து தொலைக்கின்ற நெஞ்சத்து மீட்டலை நினைச்சு பார்க்கவே மருந்துக்கு கூட மனமில்லை என்றாலும் மறக்காத மறதி இது மறக்க நினைப்பதையே நிலைச்சு தொலைக்குது. அட வலிந்த சண்டையல் வலியோடு பிரிவென வந்து தொலைக்கின்ற நெஞ்சத்து மீட்டல்களை நினைச்சு பார்க்கவே மருந்துக்கு கூட மனமில்லை என்றாலும் மறக்காத மறதி இது. அதையெல்லாம் மறக்காத மறதி இது மறக்க நினைப்பதையே நினைச்சு தொலைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை கிடைக்காதா என்று ஏக்க பெருமூச்சை நினைக்கும் போதெல்லாம் மறக்காமல் தருகின்ற மகிழ்வான தருணங்கள் முகமூடி போட்டா வந்து போனதென நினைக்காமல் இருப்பவன நினைக்கும் போதெல்லாம் முகமூடியதைக் காட்டும் மறக்காத மறதி இது மறந்தே போகாதா. அட மீண்டும் ஒரு முறை கிடைக்காதா என்று ஏக்க பெருமூச்சை நினைக்கும் போதெல்லாம் மறக்காமல் தருகின்ற மகிழ்வான தருணங்கள் முகமூடி போட்டா வந்து போச்சென நினைக்காமல் இருப்பமென நினைக்கும் போதெல்லாம் முகமூடியதைக் காட்டும் மறக்காத மறதி இது மறந்தே போகாதா. நினைக்க நினைப்பதை மறக்கச் செய்வதும், அட நினைக்க நினைப்பதை மறக்கச் செய்வதும், மறக்க நினைப்பதை நினைக்கச் செய்வதும் மறதிக்கு ஏதோ விளையாட்டாய் போச்சு. அட இந்த மறதிக்கு ஏதோ விளையாட்டா போச்சே. நாம் நினைக்க நினைப்பதை மறக்கச் செய்வதும் மறக்க நினைப்பதை நினைக்கச் செய்வதுமாய் மறக்கின்ற மகிழ்வதை தருகின்ற மறதி இது மறக்காத வலிகளையே நினைக்கச் செய்வதில் நீதியது இல்லை.
அட நாம் மறக்கின்ற மகிழ்வதை தருகின்ற இந்த மறதியது மறக்காத வலிகளையே மீண்டும் நினைக்கச் செய்வதில் நீதியது இல்லை. மறக்காத மறதி இதை நினைத்து தொலைக்கின்ற நெஞ்ச கூடதனை தொலைக்க நினைச்சாலும் மறக்காமல் வந்தேதான் நினைச்சு தொலைக்குதே. மறக்கவே நினைத்த வலியதை காட்ட மனச்சாட்சி அது இருக்காவென சண்டைக்கு வருகின்ற அந்த மறக்காத மறதி இதை மறக்கவா முடியும்? அட அந்த மறக்காத மறதிகளை மறக்கவா முடியும்?